மாமா
கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க. யார் பத்ததுங்க? உங்க தங்கச்சி பத்ததுங்க.
ஆமாடா.
அப்பா அம்மா நான் வளர்த்துருக்கீங்க. குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? இரு நான் பேசுறேன். ரெண்டு பேரும் வாங்க.
என்னப்பா?
வராதவர் வந்துக்கிறாரு.
டேய்த்ரா, அவர் ஆடா மாடாடா?
என்ன எங்க நாட்டு மன்னர் வந்துக்கிறாரு.
அவர் பேர் இல்ல. ஆமா
உங்க நாய் மாமா,
ஏய் தாய் மாமாட பாவி.
உங்க தாய் மாமா வராதவர் வந்துக்கிறாரு. ரெண்டு பொம்பளைங்க இருக்கிறீங்களே, ரெண்டு பொட்டை பசங்க இருக்கிறீங்களே,
ஆமா.
ஆமாடா.
மாறி மாறி அவருக்கு பால் கொடுக்கலாம் இல்ல?
ஏய் வாய் மூடுறா. என்ன பால?
இந்த பசுமால் வாங்கி வச்சுக்கிறீங்களா? அரண்மனை.
அட பாவி டேய், சின்ன சிறு வயதிலே தாய் தந்தையில இருந்து விட்டார்கள்.
ஓ ஆமா,
எங்களுக்கு யாருமே கிடையாது. எங்க நாட்டு காவல்காரன் தான் நல்ல முறையில் எங்களை வளர்த்து வருகிறான். டேய், எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுடா.
தெரியாது, ஒன்றும் தெரியாது.
நாங்க வாயில்லாத பூச்சி.
தெரிஞ்ச
திடீர்னு இந்த மாதிரி சொன்னாக்கா எப்படி அது? நாங்க எப்படி தெரியுமா? நாங்க அரிசி அள்ளி ரோட்ல கொட்டுவோம், நாங்க ஊமியை தந்து வீட்டுல கொட்டுவோம்டா.
நீ அச்சு நீ ரோட்ல கொட்ட மாட்டோம்மா.
அது மட்டும் இல்லடா, டேய், நாங்க குழாவோட போறோம்னா குடம் தான் எத்துன்னு போவோம். குடத்துல தண்ணி பிடிச்சி வச்சுட்டு பித்தளை தாவ தூக்கிட்டு வருவோம்டா வீட்டுக்கு.
ஐயோ வாயிலா பூச்சி இது.
வாயிலா பூச்சி நாங்க.
ஏய் போய் நிறுத்துறா. என்னுடைய மாமா பாலெல்லாம் சாப்பிட மாட்டாரு, அவரு மோர் தான் சாப்பிடுவாரு. தங்கச்சி போய் மாமாக்கு மோர் கொண்டுட்டு வா.
அக்கா அப்படி ஆகட்டும்.
சீக்கிரம் போ, வாடி சீக்கிரம்.
மாமா
அப்படியே. டேய் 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 கம்முனாட்டு மூணு பேரும் ஒன்னா தானே வந்தோம். நான் குடிச்சிட்டு கொடுக்க மாட்டேன். ஏன் அப்படி அலையிற?
உப்பு இருந்தாலே பார்த்தா.
எங்க இங்க கிட்ட எடுத்து போய் பின்னாடி சால்ட் ஏத்தாந்து போட்டு சீ, வேணா நீயே குடிடா.
நீ அவன் பாரு என்ன பண்றாங்க, அவன் சொம்பு போட்டுங்கிறான்.
நீ கைய விடுறாங்க.
நக்கறானே,
ஐயோ,
அதையே நக்கு நக்கு நக்கறான் வேறியா.
அந்த சொம்புல எப்படி தண்ணி குடிப்பேன்?
ஏய் ரொம்ப போடா, டேய்
ஏய்
டேய், இந்த காய்ச்சல் இருந்து தண்ணி குடிக்கிற எண்ணமே வர மாட்டேங்கிறார்.
போடா. மாமா வந்த காரணம் என்ன மாமா?
ஆமா சுமித்ரா, உன் நாட்டிற்கு உன்னை தேடி வர காரணம் என்ன தெரியுமா?
சொல்லுங்க மாமா.
என்னுடைய மகன் ஜெயச்சந்திரன் இருக்கிறான் அல்லவா, மூத்த மகன்.
ஆமா.
அவனுக்கு உனக்கும் திருமணம் செய்து வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்று இந்த மாமனுடைய ஆசை.
அப்படியா?
ஆமா, உனக்கு சம்மதம் தானே?
சம்மதம் மாமா.
அப்படியே.
அப்படி என்றால் அம்மா வருகின்ற வெள்ளிக்கிழமை உனக்கும் என்னுடைய மகளுக்கு திருமணமா? நீங்க திருமண கோலத்தோடு என்னடா ஆச்சு?
அம்மா அம்மா அம்மா, வெள்ளிக்கிழமை வேண்டாம்மா, வெள்ளிக்கிழமை வேண்டாம், வெள்ளிக்கிழமை வேண்டாம்மா, வெள்ளியோ கொல்லியோ வெள்ளிக்கிழமை வேண்டாம்.
டேய் அறிவு, ஏன்டா? சரிடா, சனிக்கிழமை வச்சுக்கலாம்.
சனிக்கிழமை சனி கோடி பொல்லாது, ஞாயிற்றுக்கிழமை நாய்ப்படாத பாடு, திங்கக்கிழமை தீப்பட்ட நாடு, செவ்வாமா அவாவம், புதன்கிழமை புத்திருக்கிற பாம்பு வெளி வராது, விசாயனம் கசாயனம்.
ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமைடா, புதன்கிழமை, இப்போ வியாழக்கிழமைனா வச்சுக்கலாம்டா. இப்போ எந்த நாள் தான் வைக்கிறது?
நீ சொன்ன 7 நாள கொஞ்ச நாள் தள்ளு.
சரிட்டு.
முதல்ல சொன்னிய அந்த வெள்ளிக்கிழமை வச்சுடு.
அம்மா, அதுக்கு இந்த வெள்ளிக்கிழமை திருமணம். நீ திருமண கோலத்தோட எங்க நாட்டுக்கு வந்துடுங்க. இந்த தாமத்தை உன் தங்கச்சி ஒப்படைக்கிறேன்.
சொல்லு மாமா.
ஆமா, உன்னுடைய தாய் தந்தை இல்லாத காரணத்தினால் உன்னுடைய தங்கையிடம் தாமலத்தை மாற்றிக் கொள்ள வேண்டும்.
அப்படியே கட்ட மாமா.
அத்தே, மாமா, வருகின்ற வெள்ளிக்கிழமை என்னோட அக்காவை திருமண கோலத்தோடு நம் நாட்டுக்கு அழைத்து வருவது என்னோட கடமை. அது மட்டும் இல்ல, உங்களுக்கான அரிசி
ராஜநாடை எனது பார்வை, கருட பார்வை, எனது சிரிப்பு, எதிரிகளின் நெருப்பு, கரத்தில் இருப்பத சாட்டை, கன்னி பெண்களை கண்ட ஆடிடுவேன் காதல் வேட்டை, எதிர்ப்பவன் எலும்புகள் ஓட்டை, விரைவில் அவன் அனுப்பிடுவான் சுடுகாட்டை. கடலுக்கு தேவை கரை, உடலுக்கு தேவை உயிர், நாட்டுக்கு தேவை படை, கற்கோட்டை சொர்க்கத்தில் வாழ்கிற காரியகாலன் என்று பெயர் பெற்றவர். டேய்
ஐயா வாயிலையா
எதுல எதுலமா?
நீ கால் மேல எடுக்காத.
ஓ, எது மேல அடிக்கணும்?
வேணாங்க ஐயா, புத்தகத்தை மேல சொல்லுங்க ஐயா.
எது மேல சொல்லுங்க.
ஓவுது அட ஓவுதுங்க.
ஓ, ஏய்,
என் பூண்டுனா உனக்கு ஆகாது.
அது போட்டு அது தொலை கடிக்கும். அவைக்கு என் முன்பு வர நேர காலத்தாமதோ?
ஐயரே, ஏன்னா முன்னாடி கேக்குறீங்க? நானே வரலையே, உங்களை யார் வர சொன்னதுன்னு கேக்குறேன் நான்.
அவைக்கு என் முன்புதான் நீ வர வேண்டியவன் வரல, காலதாமதமா வந்து கொண்டிருக்கின்ற. எனக்கு பின்னாடி வந்து ஏடா வந்து அவைக்கால நீதான் வர வேண்டும்.
ஐயா, உங்களை முன்னாடி யார் வரணும்? நானே வரலையே, ஓட்டவன் யாரா வர சொன்னியா? ஐயோ
அவைக்கு என் முன்புதான் வர வேண்டும். ஏன்னா காலதாமதமாக வந்து கொண்டிருக்கின்ற.
அப்படின்னு யாருக்கிட்ட கேக்குறீங்க?
உன்னை பார்த்து நான் கேட்கின்றேன், எதனால கால தாமதம் என்று கூற வேண்டும்.
அதுக்கு நான் என்ன சொல்லணும்? பதில் சொல்லணும்.
ஆமா, ஏங்கிட்ட.
யாருக்கிட்ட? அப்ப கேளுங்க.
ஏய், அவைக்கு என் முன்புதான் வர வேண்டும். ஏன்னா காலதாமதமாக வந்து கொண்டு உன்கிட்ட கேட்கறேன், எதனால காலதாமதம் பதில் சொல்லணும்.
அப்படின்னு யாருக்கிட்ட கேக்குறீங்க? அதுக்கு நான் என்ன சொல்லணும்? பதில் சொல்லணும்.
ஏய், ஏங்கிட்ட.
யாருக்கிட்ட? அப்ப கேள்றா.
அப்ப நான் லூசா?
நீ மென்டலு, நீ மென்டலு.
கரெக்டா கேட்கல. ஏடா காலதாமதம்?
ஐயா, உங்களை பார்க்க ஓடோடி வந்தீங்க.
ஏய்,
அதுல நான் போன செஞ்சு அங்க வித்தது வெளியே இருக்கா பிஞ்சு, அதுல வாங்கின அஞ்சு, எதிரில் வந்தா அஞ்சு, நானும் அவளை கொஞ்சி நீங்கிறமா.
குட்டி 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 நெஞ்சுங்க.
குட்டி நெஞ்சு தெளிவா சொல்லணும்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
ஏய்
ஐயா இவ்வளோ அடியாச்சிங்களே, நான் ஒரு ரெண்டு கேள்வி கேட்கிறேன், சரியான பதில் சொல்ல பார்க்கலாம்.
ஏய், ரெண்டு கேள்வி என்ன பார்த்து கேள்வி கேட்க போறேன்.
ஆமாங்க.
டேய், ரெண்டு கேள்வி கேட்காத, 2000 கேள்வி கேளு.
எனக்கு தேவை ரெண்டு கேள்வி தாங்க, அதுக்கு பதில்
ரெண்டே கேள்விதான், டக்கு டக்குன்னு பதில் சொல்றா.
டக்கு டக்குன்னு சொல்லாத, நீ டிக்கு டக்குன்னு சொல்லு.
ஏய்,
கேட்ட கேள்வி பதில் சொல்லுங்க.
கேட்ட கேள்விக்கு தக்க பதில்.
கேட்கட்டுமா ஐயா?
ஏய்,
கொஸ்டின் நம்பர் 1ங்க.
கொஸ்டின் நம்பர் 1 தெளிவா.
அதேதான் அதேதான் அதேதாங்க ஐயா.
ஏய், 1.
கொஸ்டின் நம்பர் 1ங்க, நல்லா கேட்டீங்க.
ஏய்
ஒரு தொட்டியில 10 மீன் இருக்குது, அதுல ஒரு மீன் செத்துருது, மிச்சம் எத்தனை இருக்கும் அதுல?
ஏய், ஒரு தொட்டில 10 மீன் இருக்குது.
10 மீன். ஆமாங்க, செத்து போச்சு.
அதுல ஒரு மீன் செத்து போச்சுன்னா எத்தனை மீன் இருக்குன்னு என்ன பார்த்து கேள்வி.
ஆமாங்க.
டேய் டேய்,
கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம்.
9 மீன் இருக்குடா.
உங்க பேரு கேட்கலைங்க, நீங்க 9 தான்.
யார் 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 யார்? 9.
உங்களை இல்லைங்க, நான் கேட்ட சரியான பதில் சொல்லுங்கன்னா என்ன 9 9 நீங்க என்ன?
டேய், ஒரு தொட்டில 10 மீன் இருக்குது.
ஆமாங்க.
அதுல ஒரு மீன் செத்து போச்சுன்னா 9 மீன் தான்டா இருக்கும்.
கரெக்டா? கரெக்டா?
பச்சிக்கிறீங்களா இல்லையா? பள்ளியோட எத்தனை படிக்கிறா?
கரெக்டா?
அவருக்கு தெரியல, முன்னாடி குழந்தைல கேட்டு பாரு.
ஆமா. யாருன்னா சொல்லுங்க, 100 ரூபாய் கொடுக்குறேன்.
சொல்ற எத்தனை படிக்கிறா? 10ல 1 போச்சுன்னா எத்தனையா? 9 தானே இருக்கும். அப்ப கரெக்டா சொல்றேன் பாரு.
ஒருத்தர் கூட தெரியல, ஒருத்தர் கூட கணக்கு தெரியல.
அப்படின்னா
ஐயா, நான் கேட்ட கேள்வி என்ன? ஒரு தொட்டியில 10 மீன் இருக்குது, அதுல ஒரு மீன் செத்துருது, மிச்சம் எத்தனை இருக்குது தானே கேட்டேன்.
10 மீன் இருக்குது. ஆமா,
10 நான் என்ன கேட்டேன்? எத்தனை தான் கேட்டேன்.
எத்தனை தான் கேட்டேன்.
எத்தனை உயிரோடு நான் கேட்டேன். அப்ப 10 மீனுமே அந்த தொட்டில் தான் இருக்கும்.
அது செத்து போன மீன் கூட அதுல தானே இருக்கும். அதனால தெளிவு. டேய் டேய், உனக்கு கூட ஏதோ இருக்குதுடா இல்லைன்னு நினைச்சிருந்தேன்.
சரி பாக்குறீங்களா?
எத்த பாக்குறேன் அறிவை வாவன் எங்க போகுது?
அறிவு அறிவுங்க. நான் மூட்டை கட்டி வச்சுக்கிறேன், மூட்டை கட்டி வச்சுக்கிறேங்க.
மூட்டை கட்டி எங்கேயா வச்சுக்கிறேன்.
ஆமாங்க ஐயா. ரெண்டாவது கேள்விங்க, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பிடித்த டீ என்ன டீ சொல்லுங்க பாக்கலாம்.
ரெண்டாவது கேள்வி, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பிடிச்ச டீ த்ரீ ரோசஸ் டீடா.
அது எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்காது.
அது கூட இல்லையா? டேய் டேய், இப்ப தாஜ்மஹால் டீன்னு வந்தது அதுடா.
அது அவருக்கு பிடிக்காது, மிருதங்காருக்கு பிடிக்காது.
யாருக்கா? அவருக்கு பிடிக்காதா? டேய், அப்படின்னா என்ன டீன்னு தெரியல, நீ பதில் சொல்லு.
தெரியலையா? சொல்லட்டுமா? ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பிடித்த டீ ஜெட்டி.
உன் அவங்களுக்கெல்லாம் ஜட்டி பிடிக்கும், அவங்க ஒருத்தருக்கு பாட்டி தான் பிடிக்குமா,
அப்படியா? ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
மத்ததெல்லாம் பிடிக்காது அவருக்கு.
எதுவுமே தெரியல உங்களுக்கு.
ஏய், யாரு?
ஐயா நீங்க யாரு? சீருவதிலே சிங்க குட்டி, பாய்வதிலே புலி குட்டி, துள்ளி ஓடுவதிலே மான் குட்டி, உம்மால சோறு துண்டுதலே பன்னி குட்டி.
என்ன பார்த்தா பண்ணி குட்டி மாதிரி.
ஐயா, ஒரு பண்ணி 10 குட்டி போடுங்க, அது 9 செத்துடும், ஒரே குட்டி இருக்கும்.
ஆமா, செத்துரும். ஆமா,
அது பால் குச்சின்னு உங்க மேல கொழு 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 இருக்கும். நீ அத்தனை தாங்க கொழு கொழு.
டேய், ஏன்டா காலத்தாமதம் ஏதோ கூறிக்கொண்டிருக்கிற? இருக்கட்டும், நீ இல்லைன்னா விளையாட்டு சிரிப்பு இல்ல, நீ இல்லைன்னா எனக்கு பொய்தியே போகாது.
ஆமாங்க
இருந்தாலும் உன்னுடைய சித்தி இருப்பான எங்க அவன்?
மச்சான். ஓய்.